பிஜேபியின் தேசிய தலைவராக புரந்தேஸ்வரிக்கு வாய்ப்பு. மீண்டும் கிளம்பியது கச்சத்தீவு புயல். என்ன நடந்தது? யார் காரணம்? Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். பிஜேபியின் புதிய தேசிய தலைவர் யார் தெரிந்துவிட்டதா?
வணக்கம் நண்பர்களே. தெரிந்து விட்டதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தெரிந்து விட்டதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் தெரிந்து கொண்டே இருக்கிறது அப்படி நம்ம சொல்லலாம். லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் என்ன? டெல்லி ஜேர்னலிஸ்ட் வட்டாரங்கள்ல அதிகமாக அடிபடக்கூடிய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் இருக்கும். பிஜேபியுடைய தேசிய தலைவராகும் வாய்ப்பு புரந்தேஸ்வரிக்கு அதிகமாக இருப்பதாக டெல்லி ஜேர்னலிஸ்ட் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. அநேகமா புரந்தேஸ்வரி தேசிய தலைவர் ஆகிவிடுவார் போல தெரிகிறது. ஏன்னா ஒரு ரொம்ப டாப் லெவல் ஜேர்னலிஸ்ட் ஒரு எட்டு பேர்ட்ட கேட்டா ஏழு பேர் வந்து புரந்தேஸ்வரி பெயரை சொல்லுகிறார். அப்படின்னா ஓரளவு புரந்தேஸ்வரி அப்படிங்கிறது கன்சால்டேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால தேசிய தலைவராக புரந்தேஸ்வரி வருகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் அதே நேரத்தில் நான் பேசிட்டு இருக்கிறது பிஜேபியை பத்தின்னு எனக்கு தெரியும். பிஜேபியில கடைசி நொடியில கூட மாற்றங்கள் வரலாம், எல்லாமே சப்ஜெக்ட் டு சேஞ்ச் தான். ஸோ அந்த கேவியட்டையும் நான் முதல்லயே சொல்லிடுறேன். பட் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பொதுவா டெல்லி வட்டாரங்கள்ல அடிபடக்கூடிய தன்மையின் அடிப்படையில் புரந்தேஸ்வரி அவர்களுக்கு நிறைய வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தெரிய வருகிறது. புரந்தேஸ்வரி தற்போது ஆந்திர மாநிலத்தினுடைய பிஜேபி தலைவராக இருக்கிறார். ராஜமுந்திரியுடைய லோக்சபா கான்ஸ்டியூன்சி எம்பியாக இருக்கிறார். மாபெரும் நடிகர் என் டி ராமாராவுடைய மகள், சந்திரபாபு நாயுடுவுக்கு உறவினர். அதெல்லாத்தையும் விட அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அவர் படிச்சது எல்லாமே வந்து தமிழ்நாட்டுல மெட்ராஸ்ல தான், சென்னையில தான். ஜெயலலிதா படித்த அதே சர்ச் பார்க் ஸ்கூல்ல தான் அவர் படித்தார். அவர் பிஏ படித்தது எஸ்ஐஇடி மகளிர் கல்லூரியில தான் அவர் பயின்றார். அதுக்கப்புறம் டிப்ளமா இன் ஜெமாலஜி படித்தார். அவருக்கு தெலுங்கு தவிர தமிழ், ஹிந்தி ரொம்ப சரளமா தெரியும். இங்கிலீஷ் பிரமாதமா பேசக்கூடியவர். இதெல்லாம் தாண்டி பிரெஞ்சு மொழியிலும் நிபுணத்துவம் பெற்றவர் புரந்தேஸ்வரி. அதனால புரந்தேஸ்வரிக்கு நிறைய வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. சரி, இப்ப ஒரு கேள்வி இருக்கு, எதற்காக மெனக்கட்டு புரந்தேஸ்வரியை கொண்டு வரணும், என்ன ரீசன்? இப்ப ரீசன்ட் டேஸா பாத்தீங்கன்னா மோடி தாய்க்குலத்துக்கு ஒரு அதீத முக்கியத்துவம் தந்து வருகிறார். பெண்களுடைய நன்மதிப்பை பெறுவது அப்படிங்கிறது இன்றைக்கு அவருடைய அரசியலில் மிக முக்கியமான அஜெண்டாவாக இருந்து வருகிறது. இப்ப டெல்லி தேர்தலே பாருங்க, பர்வேஷ் வர்மாலேருந்து எல்லாருடைய பேரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிபட்டு இருந்த டயத்துல கடைசியில சிஎம் ரேகா குப்தாவை கொண்டு வந்தார். ரேகா குப்தா பேரும் இருந்தது, ஆனா அவருடைய பேரு நாலாவது அஞ்சாவது இடத்துல இருந்தது. ஆனா அவர் தான் கடைசியில முதல்வரானார். அதே போல டெல்லி தேர்தலை பிஜேபி எதிர்கொண்ட விதத்தை பாருங்க. அவர்கள் கொடுத்த அந்த பிஜேபி கொடுத்த வாக்குறுதிகள்ல பெரும்பாலான வாக்குறுதிகள் பெண்களை மையமாக கொண்ட வாக்குறுதிகள். ஒரு விஷயத்தை பிஜேபி ரொம்ப தெளிவாக இப்போது உணர்ந்து வருகிறது. அது என்ன அப்படின்னா, பெண்களுடைய மாஸ் சைக்காலஜி எப்படி அப்படின்னா, இன்னாருக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டா அது ஒட்டு மொத்தமா அப்படியே கொடை சாஞ்ச மாதிரி மொத்தமா சாஞ்சிடுறாங்க. சோ வாக்களிக்கும் போது பெண்களுடைய வாக்கு, அவங்களுடைய ஓட்டிங் பேட்டர்ன் அப்படிங்கிறது ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரே தன்மை கொண்டதாக இருக்கிறது. அதே நேரத்துல ஆண்களுடைய ஓட்டிங் பேட்டர்ன் எப்படின்னா நிறைய சிதறல்கள் இருக்கின்றன. ஆண்கள்ல பல கட்சிக்கு அவங்க வேறுபட்டு போடுறாங்க, இப்படி சிதறுது. ஆனா பெண்கள் ஒரே விதமாக வாக்களிக்கும் தன்மை கொண்டவர்களாக தேசம் முழுக்க இருக்கிறார்கள். அதனால மகளிருடைய குட் புக்ஸ்ல எப்போது பிஜேபி இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. இன்னொன்று, இதுவரைக்கும் பிஜேபிக்கு தேசிய தலைவராக ஒரு பெண் இதுவரைக்கும் வந்ததே கிடையாது. இதுவரைக்கும் வந்ததே கிடையாது. ஈவன் சுஷ்மா ஸ்வராஜ் கூட தேசிய தலைவராக இருந்தது கிடையாது. அப்படிங்கிறப்போ முதன் முறையாக ஒரு பெண்ணை தேசிய தலைவராக கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ ஒரு பெண் தான் ஜனாதிபதியாக இருக்கிறார், ஒரு பெண் தான் இந்திய தலைநகரனுடைய முதல்வராக இருக்கிறார். இந்த சூழ்நிலையில ஒரு பெண்ணே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக இருப்பது அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல சமிக்கையாக இருக்கும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு அனுப்பப்படுகிற ஒரு நற்செய்தியாக, ஒரு குட் மெசேஜாக இது இருக்கும் அப்படின்னு மோடி நினைக்கிறார். அதோட மட்டுமல்ல, இதுல ஒரு சின்ன அரசியல் கணக்கும் இருக்கு. என்ன அப்படின்னா, புரந்தேஸ்வரி சந்திரபாபு நாயுடுவுக்கு உறவினர் அப்படிங்கிறப்போ நாளைக்கு சந்திரபாபு நாயுடு அவர் கோக்மாக்கா ஏதாவது பண்றாரு, ஏதாவது அவர் அவருடைய இந்த அரசியல் வித்தையெல்லாம் காட்டணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அதை சரி செய்வதற்கான உறவு பாலமாக பிஜேபிக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் இடையில் புரந்தேஸ்வரி செயல்படுவார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மத்திய அரசு கூட்டணி அரசு, அதை மறந்து விடக்கூடாது. அதோடு மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான ஒரு கணக்கும் இருக்கு. என்ன அப்படின்னா, ஓ இப்போ வந்து தொடர்ந்து தேசிய தலைவராக வட இந்தியாவை சார்ந்தவர்கள் தான் வந்து கொண்டிருக்கிறார். இப்ப ஜே பி நட்டா ஆகட்டும், அதுக்கு முன்னாலே இருந்த அமித்ஷா, அப்புறம் ராஜ்நாத் சிங், இப்படியா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்த்தை சேர்ந்தவங்களே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சவுத் இந்தியனுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா சவுத்தை ரொம்ப தீவிரமா ரொம்ப காலமாகவே பிஜேபி குறிவைத்து கொண்டு இருக்கிறது. அப்படிங்கிறப்போ ஒரு தென்னிந்தியருக்கு கொடுத்தது போலவும் இருக்கும், அதே நேரத்துல தென்னிந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு கொடுத்தது போலவும் இருக்கும். அதே நேரத்துல கூட்டணி ஆட்சிக்கு எந்த பிரச்சனைனாலும் அதற்கான தீர்வாகவும் இது அமையும். சோ பல கோணத்துல புரந்தேஸ்வரனுடைய தேர்வு ரொம்ப ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும் என்று மோடி நம்புகிறார். அதனால தேசிய தலைவராக புரந்தேஸ்வரி வருவது உறுதி என்பது போல தெரிகிறது. மோடியினுடைய மூன்றாவது அரசு பதவியேற்கிற போது புரந்தேஸ்வரிக்கு அநேகமாக கேபினெட் மினிஸ்டர் போஸ்ட் கிடைக்கும் என்று கூறப்பட்டது. ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் வந்து மோடிக்கும் சந்திரபாபு நாயுடுவுக்கும் மத்திய அரசுக்கும் சந்திரபாபு நாயுடுவுக்கும் இடையிலான ஒரு உறவு பாலமாக இருக்கின்ற காரணத்தினால் இவர் சபாநாயகராக நியமிக்கப்படுவார் அப்படின்னு கூட சொல்லப்பட்டது. ஆனா அதுவும் பொய்த்து போனது. அப்புறம் ஒருவேளை புரந்தேஸ்வரிய டெப்டி ஸ்பீக்கரா கூட போடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுவும் நடக்கல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டெபுட்டி ஸ்பீக்கரே இல்லாமல் தான் மோடி அவர்கள் பார்லிமெண்ட்டை ரன் பண்ணி இருக்கிறார். இப்பவும் அப்படித்தான், அடுத்த ஐந்து ஆண்டுகளும் அப்படித்தான் போகும் போல இருக்கு. அதனால டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்டும் இல்லை. சோ அப்படின்னா புரந்தேஸ்வரிக்கு எதுவுமே கொடுக்காமல் ஏன் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இப்போ அநேகமா அதற்கான பதில் கிடைத்திருப்பது போல எனக்கு தோன்றுகிறது. புரந்தேஸ்வரி வந்து மேடையில ரொம்ப எலக்வன்ஸோட பிரமாதமா பேசக்கூடியதுல எக்ஸ்பர்ட். அதனாலேயே புரந்தேஸ்வரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தென்னிந்தியாவின் சுஷ்மா ஸ்வராஜ் அப்படிம்பாங்க. Sushma Swaraj of the South அப்படின்னு சொல்றது உண்டு. சோ அப்படிப்பட்ட ஒருவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய தலைவராக வருவது முற்றிலும் பொருத்தமானது. பட் இப்பவும் திரும்பவும் அந்த கேவியட்டை ரொம்ப ஒரு எச்சரிக்கை உணர்வோட சொல்றேன். இது வந்து நமக்கு கிடைத்திருக்கிற தகவல் அடிப்படையில சொல்றேன். இது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஏன்னா பிஜேபி மேலிடத்தை பத்தி யாருமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. கடைசி நொடியில எப்படி வேண்டுமானாலும் மாறும். எல்லாமே சப்ஜெக்ட் டு சேஞ்ச் தான். ஆனால் நமக்கு கிடைத்திருக்கிற கடைசி நிமிட தகவலின்படி நான் இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன்.
கச்சத்தீவு விவகாரத்தை மீண்டும் கிளப்பியிருக்கிறாரே ஆளுநர்.
அதாவது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நேற்றைக்கு ராமேஸ்வரம் சென்றிருந்தார். அங்க வந்து இலங்கை கடற்படையினுடைய தாக்குதலுக்கு இலக்காகி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்களை பார்வையிட்டார், அவர்களோடு பேசினார். அதற்கு பிறகு ஆளுநர் மாளிகையினுடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு வெளியிடப்பட்டது. அந்த பதிவில் என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். ராமேஸ்வரத்துக்கு இன்று, அதாவது ரெண்டு மூணு இருபத்தைந்து அன்று நான் சென்றிருந்த போது துன்பத்தில் உழலும் நமது மீனவ சமுதாயத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளை சந்தித்தேன். அவர்களின் நிலை மீது நான் ஆழ்ந்த இரக்கம் கொள்கிறேன். நமது வறிய நிலை மீனவர்களின் வாழ்வாதார கவலைகளுக்கு காரணமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அநியாய ஒப்பந்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள். கச்சத்தீவு சுற்று வட்டார கடல் பகுதியில் நமது மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமையை பறித்ததன் மூலம் மத்தியிலும் தமிழ்நாட்டிலும் அப்போது ஆட்சியில் இருந்த அரசுகள் பெரும் பாவத்தை இழைத்தன. அன்றிலிருந்து இன்று வரை நமது மீனவ சமூகம் தொடர்ந்து இன்னல்களை அனுபவித்து வருகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு ஆர் என் ரவியினுடைய அந்த எக்ஸ் பதிவு வந்ததிலிருந்து மீண்டும் கச்சத்தீவு சார்ந்து வாத பிரதிவாதங்கள் தமிழகத்தில் முளைவிட தொடங்கிவிட்டன. இப்ப ஆர் என் ரவி இவ்வாறு சொல்லியிருக்க கூடாது, இவ்வாறு சொன்னது தவறு அப்படின்னு சொல்லி தமிழகத்தினுடைய மாநில சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். முதல்ல இவங்க ரெண்டு பேர் சொல்றதுல எது சரி என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னால கச்சத்தீவு பற்றின சரியான விவரங்களை தெரிந்து கொள்வோம். ஆக்சுவலா அந்த விவரங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாமே எது சரி எது தவறு, இந்த பிரச்சனைக்கு யார் காரணம் என்ற முடிவுக்கு வந்துவிட முடியும். அதனால கச்சத்தீவு பற்றின அடிப்படை விஷயங்களை முதல்ல புரிந்து கொள்வோம். ராமேஸ்வரத்துக்கு வடகிழக்கே பத்து மைல்கள் தொலைவில் இருக்கக்கூடிய இருநூற்றி எண்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஏக்கர் பரப்புள்ள மிகச்சிறிய நிலப்பகுதி தான் கச்சத்தீவு. இது இந்தியாவின் ராமேஸ்வரத்துக்கும் இலங்கையின் நெடுந்தீவுக்கும் இடையே அமைந்திருக்கிறது. இதன் அதிகபட்ச அகலமே முன்னூறு மீட்டர்கள் தான். இனி கச்சத்தீவு யார் வசம் காலம் காலமாக இருந்து வந்தது என்பது பற்றிய வரலாற்று தகவல்களை பார்ப்போம். ராமநாதபுரம் சேதுபதி சமஸ்தானத்தின் ஒரு பகுதியாக அது இருந்தது. இந்த தீவின் சர்வே எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, பரப்பளவு இருநூற்றி எண்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஏக்கர். இந்த தீவு ராமேஸ்வரம் கர்ணத்தின் எல்லைக்கு உட்பட்டதாக இருந்தது. குத்துக்கால், குருசடி தீவு, ராமசாமி தீவு, மன்னாலி தீவு, நடுத்தீவு, பள்ளித்தீவு, கச்சத்தீவு ஆகிய தீவுகளும் அறுபத்தி ஒன்பது கடற்கரை கிராமங்களும் சேதுபதி சமஸ்தானத்துக்கு உரிமையாக்கப்பட்டிருந்தன. தளவாய் சேதுபதி காத்தத்தேவர் என்கிற கூத்தன் சேதுபதி, அதாவது அவருடைய காலம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்துக்கு உட்பட்டது. அந்த காலத்து செப்பேடு ஒன்றில் தலைமன்னார் வரை சேதுபதியின் அதிகாரம் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கச்சத்தீவில் மீன்பிடிக்கும் உரிமை, மேய்ச்சல் உரிமை, இதர காரியங்களுக்கு பயன்படுத்தும் உரிமை ஆகியவற்றை ராமநாதபுரம் சேதுபதி சமஸ்தான அரசர் தனிநபர்களுக்கு குத்தகைக்கு விட்டுக் கொண்டிருந்தார்.
உதாரணமாக ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது ஜூலையில் முகமது அப்துல் காதர் மரைக்காயர் என்பவரும் முத்துசாமி பிள்ளை என்பவரும் ராமநாதபுரம் மாவட்ட துணை ஆட்சியர் எட்வர்ட் டர்னர் பெயரில் ஒரு குத்தகை பத்திரத்தை பதிவு செய்தனர். அந்த குத்தகை மூலம் சாயம் தயாரிக்க தேவையான வேர்களை சேகரிக்க எழுபது கிராமங்களிலும் பதினோரு தீவுகளிலும் உரிமை பெற்றிருந்தனர். அந்த பதினோரு தீவுகளில் கச்சத்தீவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தில் இதே மாதிரியான இன்னொரு குத்தகை பத்திரம் கையெழுத்தானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ராமநாதபுரம் ராஜாவுக்கும் பிரிட்டிஷ் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தத்திலும் கச்சத்தீவின் பெயர் இடம்பெற்றிருந்தது. இவற்றிலிருந்து ஒன்று தெரிய வருகிறது. இந்தியா, இலங்கை ஆகிய இரு நாடுகளையும் ஆட்சி செய்த பிரிட்டிஷ் அரசு கச்சத்தீவை ராமநாதபுரம் சேதுபதி சமஸ்தானத்தின் ஒரு பகுதியாகவே அங்கீகரித்து வந்ததே தவிர இலங்கையின் ஒரு பகுதியாக கருதியது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு செப்டம்பர் ஏழாம் தேதி Madras estate abolition and conversion into Ryotwari சட்டத்தின் கீழ் சென்னை மாகாணத்தில் ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்டது. அப்போதுதான் கச்சத்தீவு சேதுபதி சமஸ்தானத்தின் கையை விட்டு போனது. அது மதராஸ் ராஜதானியின் ஒரு பகுதி ஆனது. கச்சத்தீவில் ராமநாதபுரம் ராஜாவுக்கான உரிமையை நிரூபிக்கும் அனைத்து ஆவணங்களும் புதுடெல்லிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு விட்டன. அவை தற்போது ரகசிய ஆவணங்களாக பராமரிக்கப்படுகின்றன. மனிதர்கள் யாரும் வசிக்காத இந்த தீவில் புனித அந்தோனியார் தேவாலயம் ஒன்று அமைந்திருக்கிறது. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ராமநாதபுரத்தை சார்ந்த சீனிக்குப்பன் படையாச்சி என்பவரும் இந்த சர்ச்சை கட்டியதாகவும், தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த பாதிரியார் ஒருவர் அந்த சர்ச்சில் பூசை வைப்பார் என்றும் கசட்டியர் கூறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் இந்த சர்ச்சில் ஒரு வாரத்துக்கு வழிபாடு நடப்பது வழக்கம். அதில் இலங்கை, இந்தியா நாடுகளை சேர்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பங்கேற்கின்றனர். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை கலவரம் ஏற்பட்ட பிறகு இந்த வழிபாடு தொடர்ச்சியாக நடப்பது தடைப்பட்டது. இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் பிரிட்டிஷார் கச்சத்தீவை வெடிகுண்டுகளை வெடித்து பயிற்சி செய்வதற்கான ஒரு தளமாக பயன்படுத்தி வந்தனர். இலங்கை சுதந்திரம் பெற்ற பிறகு கச்சத்தீவு எங்களுக்கே சொந்தம் என்று பேசத் தொடங்கினர் இலங்கை அரசியல்வாதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை பிரதமர் டட்லி சேனநாயக்க கச்சத்தீவு இடம்பெற்றிருக்கும் இலங்கையின் வரைபடத்தை காண்பித்தார். இதற்கு ஆட்சேபம் தெரிவிக்க வேண்டிய அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவருடன் அமைதியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார். இதற்காக இந்திரா காந்தியை எதிர்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் சாடினர். நேருவுக்கும் நேருவுக்கு பிறகு வந்த அவரது மகள் இந்திரா காந்திக்கும் இந்தியாவுடன் கச்சத்தீவு இருக்க வேண்டும் என்பதில் அத்தனை அக்கறை இருக்கவில்லை. கச்சத்தீவை விட்டுக் கொடுப்பதன் மூலம் இலங்கையின் குட் புக்ஸில் இந்தியா இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டனர்.
இனி கச்சத்தீவு ஒப்பந்தங்களை பார்ப்போம். கச்சத்தீவு தொடர்பாக இரண்டு ஒப்பந்தங்கள் போடப்பட்டன. முதல் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி போடப்பட்டது. அந்த கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் இந்திய பிரதமர் இந்திரா காந்தியும் இலங்கை பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயக்கவும் கையெழுத்திட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூலை எட்டாம் தேதி கச்சத்தீவு ஒப்பந்தம் அமலுக்கு வந்தது. இந்திரா காந்தியும் சிரிமாவோ பண்டாரநாயக்காவும் கையெழுத்திட்ட கச்சத்தீவு ஒப்பந்தத்தின் நோக்கம் இந்தியாவுக்கு உரிமையான கச்சத்தீவை இலங்கைக்கு உரிமையாக்குவதாகும். இந்த ஒப்பந்தம் இந்திய மீனவர்களின் மீன்பிடி உரிமையையும் விசா இன்றி அந்த தீவுக்கு யாத்திரைகள் செல்லும் உரிமையையும் பாதிக்கவில்லை. இது தொடர்பாக மக்களவையில் விளக்கம் தந்த அன்றைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஸ்வரன் சிங், கச்சத்தீவு ஒப்பந்தத்தின் மூலம் கடந்த காலத்தில் இரண்டு தரப்பினரும் அனுபவித்தது போலவே மீன்பிடிக்கும் உரிமை, கப்பல்களை செலுத்தும் உரிமை, யாத்திரை செல்லும் உரிமை ஆகியன எதிர்காலத்திலும் தொடரும் என்று குறிப்பிட்டிருந்தார். கச்சத்தீவு ஒப்பந்தத்தின் ஐந்தாவது பிரிவு இதுவரை இருந்ததை போலவே இந்திய மீனவர்களும் யாத்ரீகர்களும் கச்சத்தீவுக்கு வந்து போக முடியும், இதற்காக பயண ஆவணங்களையோ விசாவையோ இலங்கை கேட்காது என்று தெளிவாக கூறியிருக்கிறது. ஆனால் கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் இந்திய மீனவர்களின் மீன்பிடி உரிமைகள் குறித்து தனியாக ஏதும் சொல்லப்படவில்லை. இது பற்றி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்ட போது அந்த பாரம்பரிய உரிமை மாறாது என்று பதிலளித்தார் ஸ்வரன் சிங். கடல் பரப்பு குறித்து ஐக்கிய நாடுகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, அதாவது nineteen fifty eight U N convention on continental shelf, அது என்ன சொல்லுகிறது என்றால், இரண்டு நாடுகளுக்கு இடையில் கடல் எல்லையை பிரித்துக் கொள்ளும் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை கூறுகிறது. அதன்படி இரண்டு அண்டை நாடுகள் தங்களுக்கு இடையில் உள்ள கடல் எல்லையை வரையறுக்கும் போது கடல் பரப்பை சரிபாதியாக பிரித்துக் கொள்ள வேண்டும். இரண்டு கடற்கரையிலிருந்து சம தொலைவில் எல்லைக்கோடு கிழிக்கப்பட வேண்டும். அதற்கு மாறாக எல்லையை வரையறுத்தால் அதற்கான சிறப்பு காரணங்களை ஒப்பந்தத்தில் குறிப்பிட வேண்டும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் சமதொலைவு கோட்பாடு பின்பற்றப்படவில்லை. இந்த சமதொலைவு கோட்பாட்டை இங்கிலீஷ்ல ஈக்வி டிஸ்டன்ஸ் பிரின்சிபிள் அப்படின்னு சொல்றது வழக்கம். ராமேஸ்வரத்துக்கும் தலைமன்னாருக்கும் இடையில் உள்ள தொலைவு ஐம்பது கடல் மைல். சமதொலைவில் எல்லைக்கோட்டு வகுப்பது என்றால் பதினைந்து மைலில் அந்த கோடு வரையறுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு வரையறுக்கப்பட்டிருந்தால் கச்சத்தீவு இந்திய எல்லைக்கு உட்பட்டதாக இருந்திருக்கும். ஏனெனில் கச்சத்தீவு ராமேஸ்வரத்திலிருந்து பனிரெண்டு கடல் மைல் தொலைவிலும் இலங்கையின் தலைமன்னாரிலிருந்து பதினெட்டு மைல் தொலைவிலும் உள்ளது.
கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் வேண்டுமென்றே சமதொலைவு கோட்பாடு கைவிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஐநா சட்டப்படி இதற்கு ஏதாவது சிறப்பு காரணங்கள் இருந்தால் அதனை ஒப்பந்தத்தில் எடுத்துரைத்து நிலைநாட்டி இருக்க வேண்டும். ஆனால் கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் சிறப்பு காரணம் எதுவும் சொல்லப்படவில்லை. கச்சத்தீவு ஒப்பந்தம் கையெழுத்தான போது தமிழக முதல்வராக இருந்தவர் டாக்டர் கலைஞர். அந்த ஒப்பந்தத்தை சட்ட வழிகளில் அவர் எதிர்த்திருக்க வேண்டும். அவர் அவ்வாறு செய்யவில்லை. இது குறித்து கருத்துரைத்த பேராசிரியர் வி சூரிய நாராயணன், அன்றைய தமிழக முதல்வர் கருணாநிதி கச்சத்தீவு ஒப்பந்தத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சென்றிருக்க வேண்டும். ஆனால் என்னவோ தெரியவில்லை, அவர் அவ்வாறு செய்யவில்லை என்று India, Sri Lanka and the Katchatheevu crisis, a fact sheet and possible solutions என்று தலைப்பிடப்பட்ட கட்டுரையில் குறிப்பிடுகிறார். அவர் ஆங்கிலத்தில் எழுதியிருப்பதை அப்படியே சொல்லுகிறேன். Karunanidhi, then the Chief Minister of Tamil Nadu, should have taken the matter to Supreme Court, but for the strange reasons he did not do so என்று அவர் குறிப்பிடுகிறார். இரண்டாவது ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு போடப்பட்டது. அது மன்னார் வளைகுடா வங்காள விரிகுடா மறுவரையறை ஒப்பந்தமாகும். ஆடம் பிரிட்ஜுக்கு தெற்கே மன்னார் வளைகுடா பரப்பு மற்றும் வங்காள விரிகுடா பரப்பு ஆகியவற்றில் இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான கடல் உரிமைகளையும் கடல் எல்லைகளையும் வரையறுக்கும் ஒப்பந்தமாகும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஒப்பந்தம் தான் இந்திய மீனவர்களின் மீன்பிடி உரிமைகளை முழுமையாக நசுக்கியது. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு ஷரத்து, இந்திய மீனவர்களும் அவர்களது மீன்பிடி படகுகளும் இலங்கை கடல் பகுதியிலும் இலங்கையின் பிரத்யேக பொருளாதார மண்டல பகுதியிலும் இலங்கையின் முன் அனுமதி இல்லாமல் வரக்கூடாது என்று கூறியது. நெருக்கடி நிலை அமலில் இருந்தபோது இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட பிறகுதான் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் சுடப்படுவதும் படகுகளுக்கு சேதம் விளைவிக்கப்படுவதும் அரங்கேறத் தொடங்கின. கடந்த முப்பது ஆண்டுகளில் நானூறுக்கும் மேற்பட்ட இந்திய மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று பேராசிரியர் வி சூரிய நாராயணன் தனது கட்டுரையில் சுட்டிக்காட்டுகிறார். கச்சத்தீவை மீட்க வெளிப்படையாக செயல்பட்ட தமிழக தலைவர் ஜெயலலிதா ஒருவர்தான். இரண்டாயிரத்தி எட்டில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த ஜெயலலிதா கச்சத்தீவு தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஒப்பந்தங்களை செல்லாது என அறிவிக்குமாறு கோரியிருந்தார். இன்னமும் அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூணு மே மூணாம் தேதி ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது கச்சத்தீவை மீட்க மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி தமிழக சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
திமுக ஆட்சியில் இருந்த போதுதான், திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதுதான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலும் அப்போதைய மத்திய அரசு இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்ட போது அவர்களுடைய தலைவர் அன்றைய முதல்வர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அதை தடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா? அதை எதிர்த்து ஏதாவது போராட்டம் நடத்தினாரா? ஒன்றுமே இல்லையே.
சோ இந்த தகவல்களிலிருந்து கச்சத்தீவு என்பது எப்போது தாரை வார்க்கப்பட்டது, கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போது மத்தியில் எந்த அரசு இருந்தது, மாநிலத்தில் எந்த அரசு இருந்தது, கலைஞர் எந்த அளவுக்கு மெய்யாகவே அக்கறை காட்டினார், அவர் ஏன் உச்ச நீதிமன்றம் போகவில்லை, இதெல்லாம் தெரிந்து கொள்ளுகிறோம். இதெல்லாம் தாண்டி இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றன. கச்சத்தீவு தொடர்பா நேருவுக்கும் இந்திரா காந்திக்கும் எப்போதுமே அக்கறை இருந்தது இல்லை என்பதை காட்டக்கூடிய சான்றாதாரங்களும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு மே பத்தாம் தேதி கச்சத்தீவு குறித்து காமன்வெல்த்தினுடைய செக்ரட்டரி குண்டேவியா என்பவருக்கு நேரு ஒரு குறிப்பு எழுதுகிறார். அதுல அவர் சொல்லுகிறார், இந்த குட்டி தீவுக்கு நான் எந்தவித முக்கியத்துவமும் கொடுக்க போவதில்லை, கச்சத்தீவை இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருப்பது எனக்கு பிடிக்காது என்று நேரு குறிப்பிட்டிருந்தார். நேருவுக்கு பிறகு வந்த இந்திரா காந்தியும் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்ப்பதிலேயே குறியாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு இந்திய இலங்கை வெளியுறவுத்துறை செயலாளர்களின் பேச்சுவார்த்தை குறித்த தகவல் கருணாநிதிக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கச்சத்தீவு மீதான உரிமையை கைவிடுவதென இந்தியா முடிவு செய்துள்ளதாக அன்றைய வெளியுறவுத்துறை செயலர் கேவல் சிங் என்பவர் அன்றைய முதல்வர் கருணாநிதியிடம் நேரில் பார்த்து தெரிவித்தார். இலங்கை அதிபர் சிரிமாவோ டெல்லியில் இந்திராவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். முடிவில் தன்னிச்சையாக கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்ப்பதென முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இலங்கைக்கு கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. அன்றைய attorney general M C Setalvad Katchatheevu விவகாரத்தில் தனது உரிமையை நிலைநாட்ட இந்தியாவுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது, எனவே இலங்கைக்கு வழங்கிவிட வேண்டாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டே தன்னுடைய ஆலோசனையை தெரிவித்திருந்தார். அப்படி இருந்தும் அந்த தீவு தாரை வார்க்கப்பட்டது. நாட்டில் ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்ட பிறகும் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை ராமநாதபுரம் ராஜா இலங்கைக்கு எந்த வரியும் கட்டாமல் கச்சத்தீவை தன்னிச்சையாக நிர்வகித்து வந்தார். இதிலிருந்தே இலங்கையின் வரம்புக்குள் வராத ஒரு தீவாகவே கச்சத்தீவு இருந்து வந்தது என்பது தெளிவாகிறது. எழுபதுகளில் கச்சத்தீவுக்கு இலங்கை அரசு உரிமை கோரிய போது கச்சத்தீவு மீது ராமநாதபுரம் ராஜாவுக்கு இருந்த உரிமையை நாம் நிரூபித்திருக்க வேண்டும். அவ்வாறு நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் நம்மிடம் இருந்தும் அவற்றை இந்திய வெளியுறவுத்துறை பயன்படுத்தவில்லை. இதனால் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. சோ இந்த குறிப்புகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. சோ இதிலிருந்து பாத்தீங்கன்னா இப்போ தமிழகத்தினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி சொல்லியிருப்பது எந்த தவறும் இல்லை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளலாம். இப்ப எப்படியோ தார வார்த்தாச்சு. இப்ப திரும்ப திரும்ப கடந்த காலத்துல உங்க காலத்துல நடந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காமல் இதுக்கு அடுத்தாப்புல என்ன தீர்வு, இதற்கு என்ன விதமான தீர்வை பார்க்க முடியும், அதை நோக்கி போகணும். இப்ப மிகப்பெரிய ராஜதந்திரிகள் இரண்டு விதமான தீர்வுகளை முன்வைக்கிறார்கள். ஒன்னு, கச்சத்தீவையும் அதை சுற்றியுள்ள கடல் பகுதியையும் இலங்கையிடமிருந்து நீண்டகால குத்தகைக்கு இந்தியா எடுக்கலாம். இப்ப இதற்கு உதாரணமா டின்பிகா விவகாரம் சுட்டி காட்டப்படுகிறது. மேற்கு வங்கத்துக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான சிறிய நிலப்பரப்பு தான் டின்பிகா. இந்த நிலப்பரப்பை ரெண்டாயிரத்தி பதினொன்னு செப்டம்பரில் வங்கதேசத்துக்கு இந்தியா குத்தகைக்கு விட்டது. அதே போல கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து இந்தியா குத்தகைக்கு பெறலாம். இது ஒரு தீர்வு. இரண்டாவது, இந்திய மீனவர்களுக்கு உரிமம் வழங்கி கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்க அனுமதிப்பது. சோ இந்த இரண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆலோசனைகள். இந்த ரெண்டுல ஏதேனும் ஒன்று பின்பற்றி இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். தமிழக மீனவர்கள் மேலும் அவதிப்படுவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதுதான் எல்லோருடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.